வணக்கம் நண்பர்களே, அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்டில் வந்து பதிவிடுங்கள். உங்களுடைய கேள்விக்கு வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் தரப்படும். ஒருவருக்கு ஒரு ஜாதகத்துக்கு மட்டும்தான் பதில் தரப்படும். ஒருவருக்கு ஒரு கேள்விக்கு மட்டும்தான் பதில் தரப்படும். இந்த live நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்விகளை வந்து நீங்கள் கேட்கலாம். அதே போல் எதிர்காலம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்விக்கு வந்து பதில் இல்லை. அதே போல் ஆண் குழந்தை பிறக்குமா, பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்ற கேள்விக்கும் வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் live முடிந்த பிறகு கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில்
live முடிந்த பிறகு கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள்
ஜாதகம் அனுப்பிட்டு, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அந்த live நிகழ்ச்சியில் வந்து இந்த ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்றதை கணித்து சொல்வதற்கு தாமதமாகும். அதனால தான் வந்து சொல்கிறோம். அதே மாதிரி வருங்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய ஜாதக கணிதங்கள் இருக்குது. அதை கணித்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அது live நிகழ்ச்சியில் வந்து நேரம் போதாது. அதனால் வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்வி ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. அதாவது உங்களுக்கு வேலை பற்றிய கேள்வி, தொழில், வருமானம், சம்பாத்தியம் பற்றிய கேள்வி, குழந்தை பாக்கியம் எப்போது, வீடு கட்டும் யோகம் எப்போது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி நீங்கள் வந்து கேட்கலாம். அப்படி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் கிடைக்கும்.
கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுவது நல்லது. நான் வந்து சப்ஸ்கிரைப் ஓன்லி மூட் அப்படின்னு போட்டு வச்சுருக்கேன். அதனால் வந்து நீங்கள் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர், கண்டிப்பாக உங்களுடைய பெயர் வந்து போடணும். அப்போ தான் வந்து உங்களுடைய பேரை வாசித்து நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்வதற்கு வசதியாக இருக்கும். பேர் இருந்தால் தான் வந்து நான் யாருக்கு பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் பேர் நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா தான் வந்து அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு பார்த்துட்டு நான் கணித்து உங்களுக்கு பலன் சொல்வதற்கு வசதியாக இருக்கும்.
ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு டிகிரி கணக்கு இருக்குது. அதனால் பிறந்த மாவட்டம் கண்டிப்பாக நீங்கள் பிறந்த ஊர் போகலைன்னா கூட பிறந்த மாவட்டம் வந்து கண்டிப்பாக நீங்கள் போட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த live நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி கேள்வி கேட்கலாம். என்னாச்சு, கிளம்பிச்சா? உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் அதெல்லாம் வந்து கமெண்டில் பதிவிடுங்க. உங்களுடைய கேள்விக்கு வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் கிடைக்கும்.
உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் அதெல்லாம்.
இந்த live நிகழ்ச்சியில் வந்து உடனடியாக வந்து நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜிபேல வந்து பணம் போட்டு கூட கேள்வி கேட்கலாம். இந்த live முடியறதுக்குள்ளே நீங்கள் பணம் போட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு கேள்விக்கு பதில் உண்டு. இந்த live நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்கள் இந்த ஜிபேல வந்து பணம் போட்டு கேள்வி கேட்டிங்கன்னா பதில் கிடைக்காது. மினிமம் 100 ரூபா தான் வந்து நீங்கள் இந்த சூப்பர் சேட் அது இந்த live ஜிபேல வந்து பணம் போடணும்.
அதாவது மினிமம் 100 ரூபா நீங்கள் ஜிபேயில் பணம் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கேள்விக்கு வந்து பதில் கிடைக்கும். அதே போல் live நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான் உங்களுக்கு இந்த ஜிபேயில் பணம் போட்டவங்களுக்கு வந்து நான் பதில் சொல்வேன். நான் போட்டுக்கிற ஜிபே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரும், அதுதான் ஜிபே நம்பரும் அதுதான். நீங்கள் ஜிபேயில் வந்து இந்த live நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே மினிமம் 100 ரூபா நீங்கள் பணம் போட்டுட்டு 2 கேள்வி உங்களுடைய ஜாதகப்படி கேள்வி கேட்டீங்க அப்படின்னா live முடிந்த பிறகு நான் ஃப்ரீயான விட்டு உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுவேன். சரிங்களா? அதே போல் இந்த 2 கேள்வி வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்ட்டு கேட்கக்கூடாது. அதையும் பார்த்துங்க. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பதில் இல்லைங்க. எதிர்காலம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்விக்கும் வந்து பதில் இல்லை. உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். புதிதாக நம்மளுடைய சேனலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு வந்து சேரும். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில பொதுவான ஜோதிட விதிகளை வந்து பார்ப்போம். சரி, இப்போ வந்து வெங்கடேஷ் சார் திருச்செந்தூர் அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுடைய கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன் சார். 23/8/1999, 23/8/1999, 5:30 PM.
Tiruchendur. Venkatesh sir, உங்களுடைய ஜாதகப்படி வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு தனுசு ராசி, லக்னம் வந்து மகரம் லக்னம், 26 வயசு நடந்துட்டு இருக்கு, பூராட நட்சத்திரம். உங்களுக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல வந்து அரசு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது சார். அதே போல் இன்னொரு அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன் சுக்கிரனோட இணைந்து லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கு, குரு பார்வையில் இருக்கு. அதே போல் உங்களுக்கு வந்து இப்போ வந்து என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு திசை நடந்துட்டு இருக்குங்க. ராகு திசையில் ராகு புத்தி 16/1/2028 வரைக்கும் இருக்கு. இந்த ராகு வந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல புதனோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால வந்து நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க சார், உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து செவ்வாய் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் 10ஆம் அதிபதி சுக்கிரன் சூரியனோட வீட்டில் போய் 8ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க சார், உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். நன்றி சார், நன்றி. சரி, பொது பலன் கூறுங்கள் அப்படின்னு சொல்றீங்க சார். ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க சார். பொது பலன் வந்து சொல்றது வந்து சரியா வராது. ஏன்னா live நிகழ்ச்சி. நீங்க உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. உங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் கணிச்சிட்டு சொல்கிறேன் சார். சரி, பேர் வந்து கண்டிப்பாக போடுங்க. 2-3 பேர் வந்து கமெண்ட் போட்டுக்கிறீங்க, பேர் போடாமல் கமெண்ட் போட்டுக்கிறீங்க. பேர் போடுங்க. ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரி, அடுத்து வந்து ஐயா அப்படின்னு போட்டு 20/10/1992 சார் பேர் போடுங்க அப்படின்னா நீங்கள் பேரை மட்டும் போடுறீங்க. அதாவது பேர் போட்டு உங்களுடைய பிறந்த தேதி நேரம், பிறந்த தேதி நேரம், மாதம் வருடம் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு கேள்வி கேளுங்கன்னு சொன்னேன். பேர் போடுங்க அப்படின்னா பேர் போட்டுட்டு என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. சார், ஜாதகம் கணித்து பலன் சொல்லக்கூடிய live நிகழ்ச்சி. உங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் வந்து பதில் சொல்ல முடியும். அதனால் வந்து தயவுசெய்து நண்பர்கள் வந்து உங்களுடைய பெயர் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் வந்து இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்னு நான் பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். அதே போல் பிறந்த தேதி, ஆங்கில மாதம் வருடம், பிறந்த நேரம் இரவா பகலா, உங்களுடைய பிறந்த மாவட்டம், ஏதாவது ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. இந்த live நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
சரி, இப்போ வந்து சார், இப்போ வந்து பேர் வந்து முருகன், தென்காசி. என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. 11/7/2000. 11, ஒரு நிமிஷம் வரேன். 11/7/2000 காலை 3:45 AM, Tenkasi. Murugan sir, Tenkasi. உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு துலாம் ராசி, லக்னம் வந்து ரிஷப லக்னம். இப்போ வந்து உங்களுக்கு 26 வயது ஆரம்பம், விசாக நட்சத்திரம், துலா ராசி. உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி சனி, ரிஷப லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சனி சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்து குருவோட சேர்ந்திருக்கிறாரு. அதே போல் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது. சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனையாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய தொழில் அல்லது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகன சம்பந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில் வந்து உங்களுக்கு அமையும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சனி திசை நடந்துட்டுருக்கு. சனி திசைனா நான் சொன்ன மாதிரி தான் கடினமாக உழைக்கக்கூடிய தொழில், விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது கட்டட சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, வண்டி வாகன சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குது சார். இது சம்பந்தமான வேலை வந்து நீங்கள் பார்க்கலாம். நன்றி சார், நன்றி. சரி, அடுத்து வந்து ஜீவிதா மேடம், நீங்கள் வந்து பிறந்த மாவட்டம் வந்து போடலை, பிறந்த மாவட்டம் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜாதகம் கணிச்சிட்டு நான் சொல்கிறேங்க. இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சு கொண்ட நண்பர்கள் நம்மளோட வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. சரி, அடுத்து வந்து தேவகி மேடம், திருச்சி. எப்போ டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணுவேன் சார், சுக்கிரதசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. 18/10/1984. 18/10.
நன்றி சார்.
Devaki madam 18/10/1984 8:54 AM, Trichy. Madam உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு கடக ராசிங்க, லக்னம் வந்து விருச்சக லக்னம். இப்போ வந்து 41 வயசு நடந்துட்டு இருக்கு. பூச நட்சத்திரம், கடகராசி. உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன் நீசம் பெற்று சனியுடன் புதனுடன் இணைந்து லக்னத்துக்கு 12ல மறைஞ்சிருக்குங்க. அதே போல் லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை வந்து குரு பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து உங்களுக்கு கே தசை நடந்துட்டு இருக்குங்க. கே தசையில புதன் புத்தி 19/2/2026 வரைக்கும் இருக்கு. அதே போல் இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து லக்னத்திலேயே வந்து இருக்கு. குரு செவ்வாய் வந்து சேர்ந்துருக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறிய பதவி மட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வேலை வந்து சின்ன பதவி கிடைக்கும், பெரிய பதவி கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. உங்களுக்கு வயது சரியாக இருக்குமான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா 40 வயசு ஆயிடுச்சு. 40 வயசுல வந்து உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வயது தகுதியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சிறிய பதவி மட்டும் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். கடுமையான முயற்சி தேவை. சுக்கிரதசை வந்து உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நன்றி மேடம், நன்றி. அடுத்து வந்து உதயகுமார். நான் ஒரு 4-5 பேருக்கு வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஆனால் யாருமே வந்து லைக் போடலை. 2 லைக் மட்டும்தான் விழுந்திருக்கு. தயவுசெய்து வந்து இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து நம்மளோட வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. 7/10/1990 உதயகுமார், 1:40 மதியம். திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. திருவள்ளூர் மாவட்டம். உதயகுமார் சார், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு வந்து மேச ராசி, லக்னம் வந்து மகரம் லக்னம். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி குரு இருக்கிறாரு. அதே போல் கேது இருக்கு. 35 வயசு நடந்துட்டு இருக்கு. சந்திரன் வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கு. அதாவது மனைவி ஸ்தான அதிபதி சந்திரன் வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கு. கலஸ்தரக்காரன் சுக்கிரன் வந்து நீசம் பெற்று புதனோட சேர்ந்து நீச பங்கமாக இருக்கின்றார்.
அதனால் வந்து உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே 35 வயசு இந்த மாதிரி லேட்டாக தான் வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இப்போ 35 வயசு நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு வந்து ராகு திசையில் சுக்கிர புத்தி இருக்குங்க, இப்போ நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 2025க்கு பிறகு, வருகின்ற செப்டம்பர் மாதம் 2025க்கு பிறகு 13/1/2027 வருடத்திற்குள் உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு திருமணம் நடந்துடும். நன்றி சார், நன்றி. சரி, அடுத்து வந்து உஷா மேடம், திருநெல்வேலி. நீங்கள் வந்து பிறந்த நேரம் போடலைங்க, பிறந்த நேரம் போடுங்க. பிறந்த நேரம் கண்டிப்பாக தேவை. ஜாதகம் கணிப்பதற்கு பிறந்த நேரம் தேவை. சரி உஷா மேடம், நீங்கள் பிறந்த நேரம் 1:05 AM போட்டுக்கிறீங்க. 3/3/1997, 1:05 AM, Tirunelveli. நீங்கள் 5 வருஷமாக வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பரீட்சை எழுதுறீங்க, ஆனால் வந்து வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. மேடம், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு விருச்சக ராசி, 29 வயசு நடந்துட்டுருக்கு, கேட்ட நட்சத்திரம். உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன், புதன், சுக்கிரன் அதெல்லாம் வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்து லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல பார்வை இருக்குது. அதாவது 10ஆம் இடத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே போல் இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துட்டு இருக்குங்க. சுக்கிர திசையில குரு புத்தி 4/3/2025 வரைக்கும் இருந்ததுங்க. இப்போ சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த சனி வந்து லக்னத்துக்கு 3, 4 அதிபதி, 5ஆம் இடத்துல போய் கேதோட சேர்ந்துருக்கிறாரு, செவ்வாயோட பார்வையில் இருக்கிறாரு. அதே போல் குருவும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்குது. 5ஆம் அதிபதி குருவும் 3ஆம் அதிபதி சனியும் பரிவர்த்தனையாக இருக்கிறது. அதனால் வந்து உங்களுக்கு இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல கோச்சார குரு இருக்கின்றது, அஷ்டமா குருவாக இருக்கின்றது. அதனால் வந்து எப்போ உங்களுக்கு வந்து அரசாங்கம் வேலை கிடைக்கும் அப்படின்னா வருகின்ற மே மாதம் 2026க்கு பிறகு, வருகின்ற மே மாதம் 2026க்கு பிறகு 12/6/2027 வருடத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். நன்றி மேடம், நன்றி. இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொண்ட நண்பர்கள் நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவுக்கு நடுப்பகுதியில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுகும். வீடியோவுக்கு நடுப்பகுதியில் 2 தடவை நீங்கள் டச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து லைக் விழுந்துடும். உஷா மேடம், நான் சொன்னதை வந்து நீங்கள் சரியாக கவனிச்சுக்கல. உங்களுக்கு வந்து எப்போ அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, மே மாதம் 2026க்கு பிறகு, மே மாதம் 2026க்கு பிறகு தான் வந்து உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே போல் மே மாதம் 2026க்கு பிறகு 2/12/2027 வருடம் வரை இந்த காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். சார், நீங்கள் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிறீங்க, பேக்கரி கடை வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, உங்களுடைய பேர் போடுங்க சார், அல்லது ஆண் ஜாதகம்னாலும் போடுங்க. அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் கணிச்சிட்டு பலன் சொல்ல முடியும். உங்களுடைய பேரை வாசிச்சுட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்.
கமெண்ட் செய்யக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் வந்து அது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்னு தெரியும். உங்களுடைய பேரை வாச்சிட்டு நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். நான் உங்களுடைய பேரை வாச்சிட்டு உங்களுக்கு பதில் சொன்னால் தான் உங்களுக்கு தான் நான் பதில் சொல்கிறேங்கிறது உங்களுக்கே தெரியும். சரி, இப்போ வந்து யுவராஜ் சார் 17/9/1999, 17/9/1999, 8:30 AM, Chennai. ஒரு நிமிஷம், உங்களுடைய ஜாதகம் வந்து கட்டும். சரி, யுவராஜ் சார் உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு விருச்சக ராசி, 26 வயசு நடந்துட்டுருக்கு சார். உங்களுக்கு வந்து 26 வயசு நடந்துட்டுருக்கு. விருச்சக ராசி, லக்னம் வந்து துலாம் லக்னம். இப்போ வந்து உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு சுக்கிரதசை நடந்துட்டு இருக்குங்க. சுக்கிரதசையில் ராகு புத்தி 3/11/2026 வரைக்கும் இருக்குது. இந்த சுக்கிரன் வந்து ராகுவோட சேர்ந்துருக்கு, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு பேக்கரி வந்து தொழில் வந்து டெவலப் ஆகும் சார். இப்போ வந்து உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து குரு இருக்குது. விருச்சக ராசிக்கு 8ஆம் இடத்துல கோச்சாரா குரு இருக்கின்றது, அஷ்டம குருவாக இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் 2026க்கு பிறகு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பேக்கரி தொழில் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகும். அதன் பிறகு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் சார். நீங்கள் பண்ணுற பேக்கரி தொழில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. நன்றி சார், நன்றி. சரி, அடுத்து வந்து கரண் அரக்கோணம், அரசு வேலை எப்போது கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. 1/1/1999, 9:25 காலை.
கரண் சார், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு மிதுன ராசி, லக்னம் வந்து மகர லக்னம். இப்போ வந்து 27 வயசு நடந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து பௌர்ணமிக்கு ஒரு 4 நாள் கழித்து பிறந்திருக்கிறீங்க. பௌர்ணமிக்கு 4 நாள் கழித்து பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்குது. இன்னொரு அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்குது. அதே போல் இப்போ வந்து உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு குரு தசை நடந்துட்டு இருக்குங்க. குரு தசையில் கேது புத்தி 9/7/2026 வரைக்கும் இருக்குங்க. அதனால் வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறத வந்து நிறைய தடைகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து நீங்கள் தனியார் வேலைக்கு போகிறது தான் சார் நல்லது. அரசாங்க வேலைக்கு போகிறத விட தனியார் வேலைக்கு போவதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக சம்பாதிக்க முடியும். நன்றி சார்.